மைண்ட் ஸ்கிரீன் ஃபிலிம் இன்ஸ்டிடியூட் தயாரிப்பில் ஜிவி பிரகாஷ் நடித்திருக்கும் சர்வம் தாளமயம் வெற்றி நடைபோடுகிறது.
நான் பார்த்திபன் பேசுகிறேன் சார். என்ன கேட்கணும்னு?
ஒன்றும் இல்லை சார், அந்த ஃபங்க்ஷன் இருக்குல்ல சார், அந்த ஃபங்க்ஷன் பற்றியும் அதுக்கப்புறம் அதில் உங்களால் கலந்துக்க முடியாத போகிறதுக்கான விஷயம் பற்றியும் தான் சார் கேட்கலான்னு கூப்பிட்டேன்.
அதெல்லாம் நான் ரீசன்ஸ் இப்போ சொல்ற விரும்பல சார். அதை நிறைய அதை வச்சுக்கிட்டே சுற்றிட்டு இருக்கிறது யாருக்கும் எந்த பிரயோஜனமும் இல்லை. நான் கிளியராக சொல்லிட்டேன், அதில் என்ன இருக்குன்றது சொல்லிட்டேன்.
ஓகே.
என்ன செய்யணுமோ செஞ்சுட்டேன். நான் ரஹ்மான் சார் வந்தது அது எல்லாமே சொல்லியாச்சு. திருப்பி திருப்பி நம்ம அதை பேசுறது வந்து சும்மா ஜஸ்ட் அது ஒரு மேட்டரா ஆயிடுமே தவிர அதனால எந்த பிரயோஜனமும் இல்லை.
ம்
நான் என்ன ரீசன் எதுக்காக ரிசைன் பண்றேன்றது அவங்களுக்கு லெட்டர் எழுதி அனுப்பிட்டேன்.
ரைட் சார். அதான் அந்த ரீசன் அப்படிங்கிறது ஒருவேளை அதை சொல்ல முடியாத விஷயமா அப்படிங்கிறதுக்காக சார்.
டிஸ்கஸ் பண்றதுனால எந்த ஒரு அப்படிலாம் ஒன்றும் இல்லை சார், சொல்ல முடியாதுல்ல. அது உங்ககிட்ட சொல்ல வேண்டியது இல்லைங்கிறது தான்.
ரைட்.
உன் இன்டர்னலா இருக்கிற ப்ராப்ளம். அதை வந்து எங்களுக்குள்ள சரி பண்ணிக்கிட்ட விஷயம் தானே தவிர, இப்போ ஏதோ ஒன்று யாருக்காவது மக்களுக்கு பயன்படுற விஷயமா இருந்ததுன்னா பரவாயில்ல, நம்ம பேசலாம்.
ம் ம் சரிங்க சார்.
அதுதான் என்னுடைய விஷயம். வந்து நான் பேசுறதுக்கான வேற ஏதாவது நல்ல விஷயங்கள் எடுத்து வச்சுட்டு பேசலாமே தவிர, இது ஏதோ ஒரு டிஃபரன்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் ஒத்து வரல, அவ்வளவுதான்.
அதனால நீங்க கலந்துக்கல.
அதனால ஆமாங்க, நான் கலந்துக்கிற விருப்பம் இல்லை.
ம்
நான் கலந்துக்கிட்டா அது ரொம்ப சிறப்பாக செய்யணும். செய்ய முடியலன்னா எதுக்காக கலந்துக்கணும்? அதுதான் என்னுடைய கேள்வி. புரியுதுங்களா? நான் பண்ணா எதையுமே ரொம்ப பர்ஃபெக்டா, ஒரு சின்ன விஷயத்த கூட ரொம்ப பர்ஃபெக்டா பண்ணணும்னு ஆசைப்படுவேன்.
சரிங்க சார்.
நானும் அங்க நின்று அங்க ஏதாவது கோளாறா நடந்ததுன்னு வச்சுங்களேன், அது ரொம்ப கஷ்டமா இருக்கும் மனசுக்கு.
ம்
இவ்வளவு பெரிய நிகழ்ச்சி வந்து அவ்வளவு சாதாரணமா நடக்கக்கூடாதுங்கிறது என்னுடைய விருப்பம்.
சரிங்க சார்.
இதே உலகமே திரும்பி பார்க்குற ஒரு விஷயத்த நான் வந்து கிறுக்கல்கள்னு ஒரு ஃபங்க்ஷன் ஒன்று பண்ணேன்.
ம்
3 மணி நேரம் வெறும் புத்தக வெளியீட்டு விழா.
ம்
புத்தக வெளியீட்டு விழாவை நீங்கள் எவ்வளோ சிறப்பாக என்னதான் பண்ணிட முடியாது. அதில் வந்து அவ்வளோ அதுக்கு வந்து ஒரு 1.5 மாசமா நாங்கள் டெய்லி அந்த ப்ரிப்பரேஷன்ல இருந்தோம்.
Right sir.
ஒரு 7 நடிகைகள் 7 கலர் ட்ரெஸ்ல வருவாங்க.
ம்
ஸ்டேஜ் இப்படி இருக்கும், கலைஞர் இப்போ மேலே வருவார்,
ஓகே.
மு.க. ஸ்டாலின்லாம் வந்திருப்பாரு. பட் யாரை மேலே ஏற்றுறோன்னு முடிவு பண்ணோமோ அதை முன்னாடி யாரை முடிவு பண்ணோமோ அவங்கள தவிர வேறு யாரும் இருக்க மாட்டாங்க ஸ்டேஜில்.
ஓகே.
9 டேபிள் சேர் நான் செஞ்சேன்.
ம்
டேபிள் சேரை செஞ்சேன், வேஷ்டி சட்டை வாங்கி கொடுத்து அவங்க எல்லாரும் இந்த ட்ரெஸ்ல தான் வரணும்னு சொன்னேன். இந்த இப்படி எல்லாத்துக்கும் ஒரு ஒரு என்ன சொல்றது, அது ஒரு பிரயத்தனம் நிறைய இருக்கு.
Right sir.
இப்படி செஞ்சு நமக்கு பழக்கமாயிட்டு நான் வந்து அங்கே ஷோ டைரக்டர்னு நின்னாலோ, வெறும் ஷோ இல்லாத டைரக்டர்னாலோ, இல்லை டைரக்டர்னு ஷோ பண்ணாமலையோ எதுவும் சோபிக்காது.
ம் ம் ஓகே.
ஸோ அதை சோபிக்காம இருக்கிறதுல நான் போய் அங்கே நிற்கிறதுல பிரயோஜனம் இல்லைங்கிறதுக்காக டோட்டலாக நான் வந்து அங்கே ப்ரொடியூசர்ஸ் கவுன்சில் இருக்கிறேன்னா என்னுடைய கிரியேட்டராக நான் அங்கே இருக்கேனே தவிர ப்ரொடியூசராக இல்லை.
ம்
நான் அங்கே ப்ரொடியூசராக நான் சொல்றது அது ஒரு தகுதின்றதுனால நான் அங்கே இல்லை.
ரைட்
மிஸ்டர் Vishal வந்து நல்லது செய்யணும்னு ஆசைப்படுறாரு, கூட 4 சப்போர்ட்டிங் ஹேண்ட்ஸ் வேணும்னா நமக்கு கூட போய் நிற்கணும்னு அப்படின்னு தான் அது.
Okay sir.
ஓகேங்களா? அதனால ரீசன் என்னங்கிறது நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். விஷயம் வந்து நான் அங்கே நான் நின்னா அது வந்து இன்னும் சிறப்பாக இருக்கணும்.
Right sir. இப்போ நீங்க சொல்றதை எங்களுக்கு புரிஞ்சுக்க முடியுது. ஸோ உங்களுடைய பிரசன்ஸ் இருக்கும்போது அது எக்ஸ்ட்ராடினரியா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு ஒரு எண்ணம் உங்களுக்கு இருக்கு.
ஆமாங்க,
பட் ஆனா அது அப்படி சரியா வரலன்றதுனால நீங்க அங்க இல்ல.
அப்ளை பண்ண முடியல. அப்ளை பண்றதுல நிறைய இடைஞ்சல்கள் இருக்கு.
ஓகே.
அவருக்கு Vishal உக்கும் அதில் இடைஞ்சல் இருக்கு, எனக்கும் அதில் இடைஞ்சல் இருக்குன்னு போது நம்மளால அதுக்கு மேலே ஒன்றும் செய்ய முடியல.
ம்.
ஸோ அது ஒன்றுமே சரியாக செய்யாமல் அங்கே போய் நின்றுட்டு இருக்கிறது ரொம்ப கஷ்டமா இருந்தது. இப்போ ஏதாவது ஒரு தப்பு சின்னதாக நடந்ததுன்னா அப்படியே நான் உதாரணத்துக்கு நான் ஏதாவது ஒரு மேடையில் பேசிட்டு வரும்போது சின்ன தப்பு நம்மளை அறியாமல் ஸ்லிப் ஆகிடும், வாய் தவறி. நம்ம ஒன்றும் எல்லாத்தையும் எழுதி வச்சுட்டு போகிறது கிடையாது. ஏதோ ஒரு ஃப்ளோவில் பேசும்போது ஒரு சின்ன தப்பு நடந்ததுன்னா 3 நாள் தூங்க மாட்டேன் நான்.
ஆனா நீங்க பேசும்போதெல்லாம் அந்த மாதிரி எதுவும் நடந்த மாதிரி எங்களுக்கு எதுவும் தெரிஞ்சது இல்ல சார். அது ஒரு ஃப்ளோவா தான் போய் வர மாதிரி தான் நாங்க இது வரைக்கும் பாத்திருக்கோம்.
இல்லை, நான் தெரியாமல் பேச மாட்டேன், தெரிஞ்சுதான் பேசுவேன்.
ம் ம்
சம்டைம்ஸ் என்னமோ ஒன்று ரெண்டு வார்த்தைகளோ இல்லாட்டி ஏதோ ஒரு ஐயோ நம்ம அங்கே அது சொல்லியிருக்க வேண்டாமே.
ம்.
உதாரணத்துக்கு நேற்று வந்து இருந்தீங்களா 96 ஃபங்க்ஷனுக்கு?
96 பார்த்தேன் சார். ஆமா சார்.
நான் வந்து அதில் என்ன பேசியிருப்பேன்னா, சில நடிகர்கள் வந்து சோஷியல் அவேர்னஸை பற்றி பேசுவாங்க, ஏதோ ஒன்று பேசுவாங்களே தவிர அதுக்கான ஒன்றும் பெருசாக பிடுங்க மாட்டாங்க.
ம்
ஆனால் விஜய் சேதுபதி பிடுங்குறாரு.
ம்
அக்கம் பக்கத்தில் இருக்கிற காசெல்லாம் பிடுங்கி ஒரு நல்லது செய்யணும்னு போது கேரளாவுக்கு போய் எல்லாத்தையும் பிடுங்கி பிடுங்கி வாங்கி கொடுக்குறாரு.
ம்
செலவுக்கெல்லாம் இது கரெக்டு,
ம்.
கரெக்டுங்களா? நான் சொல்றது அவர் மட்டுமே நல்லது செய்யாம நல்லது செய்யறதுக்கு 4 பேரை இழுத்துக்கிறாரு.
கரெக்ட்.
நான் பேசுறது கொலோக்கியலா correct. When it comes to stage மைக்குன்னு வரும்போது இல்லை, நம்ம அதை சொல்லியிருக்கணுமோ, அப்படி சொல்லாம வேற ஏதாவது ட்ரெண்ட்ல பிடிச்சிருக்கலாமா அதை அப்படிங்கிறத பத்தி நான் யோசிப்பேன்.
right. ம் ம். ஓகே. மேபி இது கொடுக்காதவங்களை ஹர்ட் பண்ணுன்ற மாதிரி எண்ணம் உங்களுக்கு வந்திருக்கும்.
அது என்னங்க,
இல்ல சார், இது ஒருவேளை இது கொடுக்காதவங்களை ஹர்ட் பண்ற மாதிரி ஆயிடுமோ அப்படிங்கிற மாதிரி, அதனால அந்த எண்ணத்தினால நீங்க.
நான் வேர்ட்ஸ் சொல்றேன். நம்ம வேர்ட்ஸ் நம்ம பேசும்போது ஓகே, இங்க நீங்களும் நானும் பேசும்போது ஓகே, ஒரு ஸ்டேஜ்ல மைக்கோட பேசும்போது இந்த ட்ரெண்ட் இல்லாம வேற ஏதோ ட்ரெண்ட்ல அதை பிடிச்சிருக்கலாமோ, அவர் உண்மையிலே காசை பிடுங்கி கொடுக்குறாருன்னு சொல்றதுதான் அது.
ஓகே. ம் ம்
நான் சொல்றது நேற்றுல இன்னைக்கு வரைக்கும் அதை யோசிச்சுட்டு இருக்கேன்.
ம்.
ஸோ 4 தடவை போடும்போது எனக்கு அது நான் சொல்ல வர்றது, I am very sensitive towards எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் ப்ரெசென்ட் பண்ணிட்டாலும் அதை பத்தி வருத்தப்பட்டுட்டு இருப்பேன்.
ரைட். ஓகே.
புரியுதுங்களா? நான் வந்து நல்ல நோக்கத்தோட செய்யறது கூட நல்ல வார்த்தைகள் சில நேரத்தில் எங்கேயாவது மிஸ் ஆயிடுச்சுன்னா ஐயோ ஏன்டா இப்படி வந்தது அப்படின்னு சொல்றேன்.
ம்.
நான் சொல்றது அந்த மாதிரி ஒரு ஆளு. அங்கே ஸ்டேஜில் 2ஆம் தேதி நடந்ததெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய ரொம்ப குழப்பமாவா நடந்தது அது.
Okay sir. ம் ம்.
இந்த கேப்ல போய் நீங்க பேசிட்டு வந்துருங்க, அந்த கேப்ல போய் நீங்க பேசிட்டு வந்துருங்க, சரி நீங்க கொஞ்ச நேரம் பேசுங்க, அது உங்களை இதை பார்த்துக்கலாம், அப்படி பண்ற ஷோ இல்லை.
ஒரு ஆர்டர் இல்லாம போனது.
ஆமா, அதெல்லாம் வந்து நான் அங்க இருந்துன்னு வச்சுங்களேன் செத்துருவேன், அவ்வளவுதான்.
ம்
ஐயோ இது என்னது இதுன்ட்டு. ஸோ அது வந்து எனக்கு அங்க இருக்க விருப்பம், எனக்கு இப்படிதான் நடக்குங்கிறதும் தெரியும்.
ம். ஓகே.
அதுல இருக்க ஒரே ஒரு பிரமாதமான ஒரு விஷயம் வந்து, ஒரே பிரமாதமான விஷயம்னா ஒரு highlight, one of the highlight வந்து ரஹ்மான் சார் அங்க வர்றது.
ம்.
3ஆம் தேதிக்கு வந்து ராஜா சாரே ஸ்டேஜில் இருக்காரு, அவரே பார்த்துக்குவாரு, அவருடைய பர்ஃபார்மன்ஸ் அதெல்லாம் இருக்கிறதுனால மெய் மறந்து இருக்கிறதுக்கு நிறைய விஷயம் இருக்கு.
எஸ்.
ப்ரீவியஸ் என்ன இருக்குன்னா இது ஒரு விஷயம், அதை வந்து டெஃபினட்டா நம்ம வந்து என்ன கருத்து வேறுபாடு இருந்தாலும் செஞ்சிடணும்னு ஆசைப்பட்டேன்.
அதை போய் செஞ்சுட்டு வந்துட்டேன், அவ்வளவுதான்.
பட் எஸ்,
அன்னைக்கு நான் ஷோல என்னால் செய்ய முடிஞ்ச விஷயம் அது. அது சிறப்பாக
நிச்சயமா இப்படியாப்பட்ட ஒரு சம்பவம் வந்து இன்னும் எத்தனை வருஷம் ஆனாலும் அது மறக்க முடியாத ஒரு சம்பவமா தான் இருக்கும் அந்த நிகழ்ச்சி அப்படிங்கிறது. அதான் அந்த அந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சி, அந்த ஒரு ஐடியா எப்படி சார், அந்த திங்கிங் எப்படி வந்தது? நிச்சயமா இது இவங்க ரெண்டு பேரையும் ஒரே ஸ்டேஜ்ல பார்க்கணும், இளையராஜா அவர்களையும் AR Rahman அவர்களையும் ஒரே ஸ்டேஜ்ல பார்க்கணும்னு ஆசை இருந்தது, எல்லாருக்குமே இருந்தது.
நான் போட்டிருக்கேன். இல்ல நான் சொல்றது Facebook ட்விட்டர்ல எல்லாம் போட்டிருக்கேன். அது எப்படின்னா, எம்எஸ்வி மறைஞ்சதுக்கு அப்புறம் இளையராஜா சார் வந்து ஒரு ஷோ பண்ணி அதுல எம்எஸ்வி குடும்பத்துக்கு ஹெல்ப் பண்ணாரு, ஒரு ஷோ பண்ணாரு.
ம். ஓகே. ம்.
மியூசிக் அகாடமியோ இல்லாட்டி நாரதகான சபாவோ காமராஜரங்கம் பண்ணாரு.
ம்.
அன்னைக்கே நான் ரஹ்மான் சாரை மீட் பண்ணி சொன்னேன்,
ஓகே.
நம்ம வந்து இது வந்து ரொம்ப டூ லேட் இந்த மாதிரி பண்றது, ராஜா சாருக்கு வந்து உடனடியா ஒரு பெரிய கௌரவத்தை செய்யணும், அதை நீங்க முன்னாடி இருந்து செய்யணும்
ம். ம்.
அப்படின்னு போய் அவர்கிட்ட கேட்டுக்கிட்டேன். அவரும் எஸ்ன்னு சொன்னார்.
ஓகே.
இது வந்து அப்போல இருந்து நடக்கிற விஷயம் அது, அந்த ப்ராசஸ் உங்களுக்கு தெரியறது இப்போ இருக்கலாமே தவிர, பட் இது சாத்தியப்படுமா, சாத்தியப்படுறது நிறைய விஷயங்கள் இருக்கு.
ம்.
நம்ம டேட்டை
மேபி அது இமீடியட்டா நடந்திருக்க வாய்ப்பு இல்லை கேட்டு, இது நீங்க சொன்னதுக்கு அப்புறம் தான் தெரியுது, முன்னாடியில இருந்தே யோசிக்கப்பட்டிருக்குன்னு.
ஆமா யோசிக்கப்பட்டிருக்கு. 2, 3ன்ற டேட்டை ஃபிக்ஸ் பண்ணிட்டு ரஹ்மான் சார்ட்ட போகும்போது அவர் ஆல்ரெடி அவர் ஃபாரின் போற கமிட்மெண்ட்ல இருக்காரு.
ஓகே.
ஐயோ அவர் வந்துடணும், அதுக்கு என்ன பண்றது, அவர் எவ்வளவுதான் நம்ம வந்து ஒருத்தரை ரொம்ப ப்ரெஷரைஸ் பண்ண முடியாது. ஆனா இது என்னுடைய சுயநலம் இல்லை.
ம். ம்.
சுயநலமா இருந்ததுன்னா நான் செய்ய முடியாது இதை. பொது நலத்துக்கு வந்து நம்ம எவ்வளவு வேணாலும் செய்யலாம், எவ்வளவு வேணாலும் போராடலாம்.
நிச்சயம்.
அவங்களுக்கு நல்லா தெரியும் நான் எதுக்காக இதை ட்ரை பண்றேன்.
ம்.
அன்னைக்கு பாத்தீங்கன்னா ராஜா சார் அவரும் ரெண்டு பேரும் பேசிக்கிட்டதே ரொம்ப அலாதியான ஒரு விஷயமா இருந்தது. அவரே மறுநாள் ட்வீட் போட்டிருந்தாரு, 33 வருஷத்துக்கு அப்புறம் மறுபடியும் அந்த மேஸ்ட்ரோவோடன்னு போட்டிருந்தாரு.
ஆமா ஆமா, அது ஒரு இமேஜும் போட்டு ரெண்டு போட்டோவும் சேர்த்தே போட்டிருந்தாரு.
ஆமா. ஸோ இது இவ்வளவு பெரிய சந்தோஷத்துக்கு பின்னாடி கொஞ்சம் முயற்சி இருக்கு, அது யார் பண்றோங்கிறது ஒண்ணு இருக்கு.
ம். ஓகே.
இப்ப நான் வந்து வேற ஏதோ ரஹ்மான் சார்ட்ட போய் வேற எதுவும் கேட்டுக்கிட்டு இல்லை. ஒரு பெரிய லெஜண்டா அவர் ஹானர் பண்றது அவருக்கே விருப்பமா இருக்கு, அவருக்கே பிடிச்சிருக்க நேரத்துல அதை நான் கொஞ்சம் கூட கூட வந்து அதை கொஞ்சம் புஷ் பண்றேன், அவ்வளவுதான்.
ம். Right sir.
சரிங்க சார், அவ்வளவுதான் இதோட விஷயங்கள். வேற ஏதாவது இருக்கா?
Right sir. ஆமா சார், இப்போ அந்த 96 படம் அந்த கிளைமேக்ஸ் இருக்குல்ல சார், நீங்க அது பண்ணதும், நீங்க எது பண்ணாலுமே ஒரு வைரலான விஷயம், அது கிரியேட்டிவான விஷயம், அந்த ஷர்ட், அந்த கேக், அந்த வால் கிளாக் அப்படின்னு அந்த திங்கிங்லாம் ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டா இருந்தது. அந்த கிளைமேக்ஸ் அது நீங்க சொன்னீங்களே அதுவும் ரொம்ப நல்லா இருந்துச்சு சார். அது மட்டும்.
நிறைய பெண்கள் வந்து எனக்கு வாய்ஸ் மெசேஜ் அனுப்பிச்சிருக்காங்க, நான் அதை அனுப்பிச்சேன் அவங்களுக்கு.
ம்.
96 படம் எவ்வளோ அழகா இருந்ததோ, எவ்வளோ ரொமான்டிக்கா இருந்ததோ, எவ்வளோ காதலோட இருந்ததோ, அது எல்லாமே உங்க பேச்சில் இருந்ததுன்ட்டு நிறைய பெண்கள் அனுப்பிச்சிருக்காங்க வாய்ஸ் நோட் எனக்கு.
ம். ஓகே. ம்.
அந்த மாதிரி இருந்தது. நான் சொல்றது படம் பிடிக்காம நம்ம போய் பேச மாட்டோம். 10,000 ரூபாய் செலவு பண்ணி நான் போய் எதுக்கு ஷீல்டு பண்ணி கொண்டு கொடுக்கணும் அங்க?
Right right.
அதெல்லாம் யாருமே பண்றதில்ல. இப்ப இல்ல, பாரதின்னு ஒரு படத்துக்கு 38,000 ரூபாய்க்கு ஒரு பேப்பர் விளம்பரம் கொடுத்தேன். அப்போ பாரதி பார்த்துட்டு ரெண்டாவது நாளே அந்த என்னுடைய விளம்பரத்துக்கு அப்புறம் தான் அந்த படம் பிக்கப் ஆச்சு.
ம். ம்.
100வது நாள் அன்னைக்கு சென்டர் ஸ்டேஜில் ஒரு பெரிய அரியாசனம் போட்டு என்னை உட்கார வச்சாங்க. எனக்கு தெரியாது இதெல்லாம் நடக்கும்னு தெரிஞ்சு 38,000 ரூபாய் செலவு பண்ணல நான்.
ம்.
அந்த மாதிரி தான் நேற்றும் எனக்கு அந்த படம் ரொம்ப பிடிச்சி போனதுனால தான் அதை நான் செய்யணும்னு ஆசைப்பட்டேன். அப்புறம் நான் வந்து எல்லாரும் பேசி நம்மளை கொஞ்சம் கடைசியில் பேச வைக்கிறாங்க. ஒருவேளை இதே ஐடியா விஜய் சேதுபதியும் த்ரிஷாவும் கட்டி பிடிக்கிற ஐடியா எனக்கு முன்னாடி பேசுறவங்களுக்கு யாருக்காவது வந்ததுன்னா நான் காலி. நான் போய் சொல்ல முடியாதுல்ல, இந்த ஐடியா என்னது, நான் பண்ண போறேன், நீங்க யாரும் பேசாதீங்கன்னு சொல்ல முடியாது யாரையும்.
கண்டிப்பா.
புரியுதுங்களா? எனக்கு முன்னாடி பேசுறவங்க அதை விட்டு வைக்கிறது ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட்.
அவங்களுக்கு அது தோண அந்த ஸ்பாட்ல அது தோணாம கூட போயிருந்திருக்கலாம். அது அவங்க பார்க்கும்போது
ஆமா ஆமா ஆமா, அதான் நமக்கு கொஞ்சம் கிறுக்குத்தனமா சில விஷயம் தோணும். அதுல கூட ஒரு சின்ன டெம்போ ஒன்று இருக்கு.
அது கொஞ்சம் அழகான கிறுக்கல்களா இருக்குல்ல சார்.
ஆமா, சேரனுக்கு இவருங்க எப்படியோ டைரக்டர் எப்படியோ, டைரக்டர் எப்படி சேரனை கட்டி பிடிக்கணும்னு ஆசைப்பட்டாரோ அந்த டைரக்டரா இப்ப த்ரிஷா இருப்பாங்க அப்படின்னு எல்லாருடைய எதிர்பார்ப்பு என்னவா இருக்கும்னா, நான் ஏதோ அவங்கள ஹக் பண்ண போறேன்ட்டு அவங்க மேல வந்து நிக்கிற வரைக்கும் அதுவா தான் இருக்கும்.
ம். ம். ஓகே.
அங்கிருந்து அப்படியே ட்விஸ்ட் பண்றேன் நான். ட்விஸ்ட் பண்ணி அதை வேற ஒரு கிளைமேக்ஸ்குள்ள கொண்டு போறேன்.
ம்.
ஸோ இது எல்லாமே அந்த என்ன சொல்றது, கொஞ்சம் யோசனையும் அப்புறம் கொஞ்சம் ப்ராக்டிஸும் இருக்கு.
ம்.
சித்திரமும் கைப்பழக்கம் செந்தமிழும் நாப்பழக்கம் மாதிரி ப்ராக்டிஸ்ல அதை டோன் பண்ணிக்கிறோம், இப்படி இருந்ததை அப்படி மாத்திக்கலான்ட்டு.
ம். Right sir.
Sometimes நடத்துறது அது சந்தோஷமா இருக்குது, அவ்வளவுதான்.
எஸ், அதுக்கு நல்லாவும் ஒர்க் அவுட் ஆயிருச்சு.
இன்னைக்கு அதை பார்த்து எனக்கு போயிட்டு வந்தது 10,000 ரூபாய் செலவு பண்றது எல்லாமே 10,000 ரூபாய் இல்லை, 2 10,000 ரூபாய் இன்னொரு கிஃப்ட் ஒன்று ரெடி பண்ணி அது வீணா போச்சு, அது இல்லைன்னு சொல்லிட்டு கிளாக்குக்கு போனேன் நான்.
ம். Okay okay.
So எனக்கு பணத்தை வந்து பணமாவே மட்டுமே சேர்த்து வைக்கிறது அந்த மாதிரிலாம் இல்லை. அந்த பணம் அந்த நேரத்தில் ஏதாவது ஒரு சந்தோஷத்தை கொடுக்க முடியுமானா சந்தோஷம் தான், வேற ஒன்றும் இல்லைங்க.
சார், இன்னும் ஒன்னே ஒன்று மட்டும்தான் சார்.
சொல்லுங்க.
தேவ் ஃபங்க்ஷன்ல கார்த்தி அவர்கள் பேசும்போது கூட ஆயிரத்தில் ஒருவன் பத்தி எல்லாம் பேசினார், நிச்சயமா அதோட பார்ட் 2 வரும் அப்படின்ட்டு. ஸோ அந்த படத்துடைய பார்ட் 2க்கு பர்டிகுலரா வந்து அந்த கேரக்டர்ஸ் உங்க கேரக்டர்ஸும் கூட இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேருடைய எதிர்பார்ப்பு இருக்கு. ஸோ இந்த நேரத்துல பார்ட் 2ல எடுத்தாங்க, ஐ மீன் இருக்க அந்த பத்தி ஏதாவது தகவல் இருக்கா?
ஓவர் டு டெல்லின்னு சொல்லிட்டு அந்த காலத்துலலாம் தூர்தர்ஷன்ல ரேடியோலாம் சொல்லுவாங்க.
ம்.
அந்த மாதிரி இது வந்து அப்படியே செல்வராகவனுக்கு ரீடைரக்ட் பண்ண வேண்டிய கொஸ்டின்.
ம். ஓகே.
ஆனால் செல்வராகவன் வந்து என்ன சொன்னார்னா, என்கிட்ட 1001 புக் பண்ணும்போது அந்த பார்ட் 2 வந்து அந்த மேஜர் ரோல் நான் பண்ணுவேன்.
ம். ம். ம்.
அதாவது அந்த ஒரு கார்த்தி வந்து ஒரு பையனை காப்பாற்றுவார்ல, குட்டி பையன்.
ஆமா.
அந்த பையன் பெரியவன் ஆனதுக்கப்புறம் அவன் தான் இந்த என் கேரக்டரா இருக்கும் செகண்ட் ஹாஃப்ல, செகண்ட் பார்ட்ல
ஓகே.
அப்படிலாம் சொல்லப்பட்டது. இப்போ அவர் என்னவா கிரியேட் பண்ண போறாரு என்னன்றது எனக்கு தெரியல.
இல்ல, இதுவே நீங்க சொல்றது கேட்கும்போது ஒரு மாதிரி எக்ஸைட்டா தான் சார் இருக்கு.
ஆமா, நான் சொல்றது வந்து இதெல்லாம் அப்போ பேசப்பட்டது, இப்படி பேசணும்.
ம்.
இப்போ அது என்னவா இருக்க போகுதுங்கிறது எனக்கு தெரியாது.
Right sir.
இன்னைக்கு இது வரைக்கும் எனக்கு சொல்றாங்க சார் பேசல.
ம்.
மகிழ்ச்சி தான். ஒரு அந்த படத்துக்கு பின்னாடி ஒரு 2 வருஷம் 2.5 வருஷம் எல்லாருமே அப்படியே ஒரு தவம் மாதிரி உட்காந்துருந்தோம்.
ம்.
அதுக்கான பலன் இருக்கு அதுக்கு. இப்போ நீங்க
நிச்சயமா இப்ப வரைக்கும் எல்லாருமே கேக்குறாங்கல்ல சார் அத.
ஆமாம்மா, 1001 சொல்லிட்டு ஒரு சின்ன இது போட்டோம்னாவே அதுக்கு பயங்கர கமெண்ட்ஸும் லைக்ஸும் நிறைய இருக்கும். அதுல முந்திய விட இப்போ அந்த படம் வந்ததுன்னா அதுக்கு ஒரு பெரிய வரவேற்பு இருக்கும் அப்படின்னு தெரியுது.
ம். வரவேற்பு இருக்கும் நிச்சயமா சார். ம்.
அதனால இப்போ கார்த்திக் பேசுறாருன்னா டெஃபினட்டா அவர்கிட்ட டேரக்டர்கிட்ட பேசியிருக்காரான்னு தெரியல. நான் ரொம்ப நாள் ஆச்சு அவர்கிட்ட பேசி, அதனால எனக்கு தெரியல.
ம். Right sir. கடைசியா ஒரே ஒரு கொஸ்டின் சார்.
இதுக்கு முன்னாடி நீங்க சொன்னதும் கடைசி கொஸ்டின் தான்.
சரி சார், இது லாஸ்ட் கடைசி சார்.
பரவாயில்ல, சொல்லு.
கிரியேட்டிவ் பீப்புள் இந்த மாதிரி பொறுப்புகள்ல நிர்வகிக்க ரொம்ப சிரமப்படுவாங்களோ, ஏன்னா அவங்களால முடியாதோ? ஏன்னா கிரியேட்டிவ் தாட்ஸ் இருக்கிறவங்களால வந்து எந்த பொறுப்புகளையும் ஏன்னா அது எல்லாம் ப்ராப்பரா நடக்கணும் அப்படிங்கிறதுனால அது அவங்களால பண்ண முடியாதுன்னு நினைக்கிறீங்களா சார்?
அதான் பொறுப்புகள் எடுத்துட்டு வேற அதை பொறுப்பா செய்யணும்னு ஆசைப்படுற கிரியேட்டிவ் பீப்புளால பொறுப்புகளை மட்டுமே வச்சுக்கிறது பிரயோஜனம் இல்லை.
ம். ஓகே.
பொறுப்பா செய்யறதுக்கு தான் அவங்க விரும்புவாங்க. பொறுப்பா செய்ய முடியாதப்போ பொறுப்புகள் எதுக்கு?
ம்.
அது வெறும் பருப்புகள் தான், வேகவே வேகாது.
Okay sir, thank you sir.
Seven screen ஸ்டுடியோஸோட அடுத்த ப்ராஜெக்டில் நான் நடிக்க படம் பேர் என்ன டெல்லி? சும்மா சொல்லிடுங்க. துக்ளக். துக்ளக்.